Hello friends, welcome to Sangeeth Book channel. இன்றைக்கி என்னென்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் வீட்டில் என்னோடய ஸ்டைலில் நான் வைக்கிற மீன் குழம்பு தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பாருங்கள். இப்போது அதுக்கு தேவையான ஆயில் நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றுறேன் பாருங்கள். நான் கொஞ்சம் கூடவே தான் ஊற்றுவேன், எப்பயுமே உங்களுக்கு தெரியும். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், சுத்தமான செக்கு நல்லெண்ணெய். ஸோ நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிருக்கேன். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெயில் வச்சிங்கன்னா, நல்லெண்ணெய் வித் சின்ன வெங்காயம் போட்டு நீங்கள் மீன் குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணால், இப்போ நம்ம தாளிப்பு போட போகிறோம். சில பேர் வடகம் போட்டு தாளிப்பாங்க. நான் வந்து வெந்தயம் கடுகு போட்டு தாளிப்பேன். எப்பயுமே கடுகு கொஞ்சமாக போட்டுப்பேன். ஸோ வெந்தயம் அதிகமாக போட்டிங்கன்னா மீன் குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் கடுகு போடுறேன். அது கூடவே கொஞ்சமாக கடுகு, இவ்வளோ வெந்தயம் நான் ஆட் பண்ணுறேன். வெந்தயத்தோட அந்த ஃப்ளேவர் வந்து அந்த மீன் குழம்புக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பூண்டு சேர்த்துப்பாங்க. நான் பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன், ஒன்று பாதியமாக நசுக்கி வச்சுருக்கேன். ஸோ இங்கே வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த வாசனை வந்ததுக்கப்புறம் நான் பூண்டு போடுறேன். சில பேர் நசுக்காமே போடுவாங்க, அந்த ஃப்ளேவர் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நசுக்கி போடும்போது அதோட டேஸ்ட்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ பூண்டு அது கூட டேஸ்ட்டுக்காக க்ரீன் சில்லி ஆட் பண்ணுறேன். அது கூட பார்த்தீங்கன்னா இப்போது ஆனியன், சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் முழுசு முழுசாக அப்படியே போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் 2-3 தான் இருந்தது. ஸோ அதுவும் கொஞ்சம் ஸ்லைஸாக கட் பண்ண பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இதை நான் அதில் போடுறேன். இப்போது இந்த வெங்காயம் நல்லா என்ன ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா ஃப்ரை ஆகணும். அது போட்டோன்னே அந்த பூண்டு வாசனை, அந்த நல்லெண்ணெய் வாசனை பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். அந்த டெம்ட் ஆகும் நமக்கு. அப்பா வாயில் அந்த வாசனையே வந்து ஃபஸ்ட்டு நம்மளோட சாப்பாட்டோட வாசனை தான் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா அந்த வாசனை, அந்த பூண்டு வெந்தயம் அந்த நல்லெண்ணெயில் ஃப்ரை ஆகிற அந்த வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட். நீங்கள் நார்மல் ஆயில் குக்கிங் ஆயிலில் பண்ணுறதை விட நீங்கள் நல்லெண்ணெயில் வந்து செஞ்சீங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. இந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். அந்த வாசனை அப்பா செம்ம சூப்பராக இருக்குது. அப்படியே நாக்கில் வந்து எச்சில் ஊறுது அந்த வாசனையை. நீங்கள் எந்த ஒரு குழம்புமே நல்லெண்ணெயில் வச்சு இந்த வெங்காயத்தை வதக்கும் போது அந்த டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் தக்காளி தான் இப்போ நான் குழம்புக்கு அதிகமாக சேர்த்துருக்கேன். ஸோ தக்காளி நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ ஆட் பண்ணுறேன்.
இந்த தக்காளியுமே வந்து நல்லா வதங்கணும். நல்லா என்ன சொல்கிறது, நம்ம அரைச்சி விட்ட மாதிரி மசியணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம இதை என்ன பண்ணுறோன்னா இதை வதக்கணும். சரிங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வந்து ஒரு மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போது இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா புளி தண்ணி ஊற்ற போகிறேன். அந்த புளி தண்ணியில் நான் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இங்கே பாருங்கள், இதில் வந்து இப்போது இதுக்கு இந்த புளியை நல்லா நான் அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா அதை கரைச்சி வடிகட்டி எடுத்துட்டேன். அது கூட குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள், அது கூட மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ப்ளஸ் நான் எல்லா குழம்புக்குமே பெருங்காயத்தூள் யூஸ் பண்ணுறதுனால ஒரு சின்ன தக்காளி ஒன்று இது கூடவே கரைச்சிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சிருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒன்றா கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்க, எண்ணெயிலே மிளகாய்த்தூள் வதக்கிடுவாங்க. அப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து எப்பயுமே தேங்காய், மிளகாய்த்தூள், புளித்தண்ணி எல்லாத்தையும் உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இது எல்லாத்தையுமே ஒன்றா இந்த மாதிரி கரைச்சி வச்சுப்பேன். நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியுமே அதில் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ இது ஒரு விதமான டேஸ்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட். இப்போது இதை நல்லா வதக்குனதில் ஊற்ற போகிறேன். பாருங்கள், நான் ஊற்றிட்டேன். இப்போ இந்த கலர் பாருங்களேன், செம்ம கலராக இருக்குது பாருங்கள். இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். சரிங்களா? உங்களுக்கு நல்லா கொதிக்கும் போது நம்ம மீன் போடணும். இங்கே பாருங்கள், நான் இப்போ இந்த இதையுமே நல்லா அலசி ஊற்றிட்டு ஏற்கனவே நம்ம வதக்குனது எல்லாத்தையுமே அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இதை லிட்டு போட்டு நம்ம மூட போகிறோம். போட்டு இதை நான் மூடிட்டேன். இது நல்லா வந்து கொதிக்கணும். நமக்கு குழம்பு அந்த குழம்போட இது வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், கெட்டித்தன்மை வர வரைக்கும் இது நான் கொஞ்சம் தண்ணியை தான் ஊற்றிருக்கேன். ஸோ இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் இது கூட நம்ம மீன் ஆட் பண்ண போகிறோம். அந்த மீனில் நான் என்னெல்லாம் கலந்துருக்கேங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் மீனோட தலையும் அதோட வால் பகுதி ஒரு சின்ன சின்னதாக இருக்கிற அந்த நடுக்கண்டத்தை மட்டும் என்ன பண்ணியிருக்கேன்னா லைட்டாக உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இதை போட்டு நல்லா பெசரி ஊற வச்சுருக்கேன். ஊற வைக்கும்போது இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா அந்த காரம் உப்பு எல்லாம் சேர்ந்து அதில் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ குழம்பு கொதி வந்தோன்னா அதில் போட போகிறோம். இதே மீனை வந்து அப்படியே நீங்கள் பொரிச்சு கூட போடலாம். பொரிச்சு நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுத்து பொரிச்சு விட்டு மீன் குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பொரிச்சு நீங்கள் போடும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கிடைக்கும். நான் என்ன பண்ணுவேன், பொரிக்காமல் அப்படியே தான் போடுவேன். ஸோ அது போடும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். மீதம் மீன்லாம் எடுத்து வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு போடும்போது அந்த உப்பு காரத்தை சுவை வந்து ஒரு அவிச்ச மீன் மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த புளிப்பு, காரம், அந்த உப்பு தன்மை எல்லாமே அந்த மீனில் இறங்கி அது ஒரு மாதிரி டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஸோ குழம்பு கொதிச்சோன்னா இதை தான் நான் போட்டு இறக்க போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம மூடி வச்சுட்டு போன குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதோட கலர்ஃபுல் செம்மையாக இருக்குது. இந்த டைமில் ஒரு சின்ன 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 டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் அம்மா எனக்கு சொன்னது தான். ஸோ அதை நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட குக்கிங்குமே சூப்பராக இருக்கும். எப்பயுமே நம்ம மீன் கழுவும் போது அந்த உப்பு மஞ்சத்தூள் போட்டு சில பேர் கழுவ மாட்டாங்க. லாஸ்ட்டில் நம்ம கழுவும் போது உப்பு, கல் உப்பு ப்ளஸ் மஞ்சத்தூள் போட்டு நல்லா என்ன பண்ணால் கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு உங்களுக்கு மீனோட வாடை அதிகமாக இருக்குது அப்படின்னா, வாடை வராமல் இருக்குன்னா அரிசி கழுவுன தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை வச்சு லாஸ்ட்டாக ஒரு தடவை வாஷ் பண்ணி கொஞ்ச நேரம் அந்த அரிசி கழுவுன தண்ணியில் மீனை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா மீனோட வாடை வந்து உங்களுக்கு வரவே வராது. ஸோ சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது ஒரு டிப்ஸ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த குழம்புல மீன் குழம்புன்னு இல்லை, எல்லா குழம்புக்குமே நீங்கள் புளி ஊற வைக்கிறீங்க அப்படின்னா அரிசி கழுவுற அந்த மூணாவது தண்ணி, அரிசி 3 தடவை கழுவுவோம் இல்லையா, அந்த மூணாவது தண்ணியை என்ன பண்ணணும்னா அதில் வந்து அந்த தண்ணியை எடுத்து வச்சு அதில் புளியை ஊற வச்சு நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா அட்டகாசமான ஒரு டேஸ்ட் கிடைக்கும், சூப்பராக இருக்கும். எப்பயுமே நம்ம சமைச்சு நம்ம குழந்தைங்களாகட்டும் நம்மளோட ஹஸ்பண்ட் ஆகட்டும் நம்ம வீட்டில் யார் வந்து சாப்பிட்டாலும் இந்த குழம்பு வாவ் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நமக்கு அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாகவே உங்களோட குழம்பு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பூண்டு நசுக்கி போட்டு ஒன்றும் பாதியமாக இடித்து போட்டு வைக்கும்போது அது இன்னும் வேறு லெவல் டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் மீன் குழம்பு வைக்கும்போது எப்பயுமே லைட்டாக புளிப்பு, நாட்டு மீன் குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். சரிங்களா? நாட்டு மீன்லாம் வச்சு நீங்கள் மீன் குழம்பு வைக்கும்போது அந்த புளிப்பானது கொஞ்சம் தூக்கலாக இருந்ததுன்னா அந்த மீன் குழம்பு வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்குமா. நான் இதை ஃபாலோ பண்ணியிருக்கேன், செம்மையாகவே இருக்கும். அதே மாதிரி கடல் மீன் வைக்கும்போது புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க எங்கள் அம்மா. நான் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால நான் வைக்கிற குழம்பு எப்பயுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் நான் சொல்கிற முறையில் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி எந்த ஒரு குழம்போ இல்லை மீன் குழம்போ நீங்கள் வைக்கும்போது அதுவும் சூப்பராக இருக்கும். அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ குழம்பு வந்து இந்த இதுக்கு வந்துடுச்சு பாருங்கள், நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இன்னும் கொஞ்ச நேரம் இந்த குழம்பை கொதிக்க விட்டுட்டு நம்ம மீன் போடலாம். சரிங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தேவையான அளவுக்கு அந்த குழம்போட இது வந்துடுச்சு. எனக்கு இங்கே பாருங்கள், நல்லாவே குழம்பு கொதி வந்துச்சு. மிளகாய்த்தூள் வாசனைலாம் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. ஸோ குழம்பு நல்லாவே வந்திருக்கு. ஸோ இந்த சமயத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சிம்மில் வச்சிடுறேன் அடுப்பை. சரிங்களா? சிம்மில் வச்சுட்டு தான் மீன் போடணும். அதே மாதிரி மீன் போடும்போது ஒன்று மேலே ஒன்று ஒட்டாத அளவுக்கு நீங்கள் போடணும். சரிங்களா? தனித்தனியாக மீன் போடணும். ஏன்னா அது ஒரு மாதிரி மீன் போட்டோன்னு நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா கிண்டி விடக்கூடாது குழம்பு. சரிங்களா? ஸோ நான் ஊற வச்சுருக்கேன் இந்த மீனை தான் என்ன பண்ணுறேன் இதில் போட்டுட்ருக்கேன். நீங்கள் எந்த மீன் குழம்பு வச்சாலும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் சொல்ல போனீங்கன்னா மாங்காய் போட்டு தான் எங்கள் அம்மாலாம் மீன் மாங்காய் இல்லைன்னா அந்த மீன் குழம்பு வைக்கவே மாட்டாங்க எங்கள் அம்மா, சரிங்களா? ஏன்னா மாங்காய் இந்த தடவை இன்றைக்கி நான் போய் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அதனால் நான் மாங்காய் போடாத மீன் குழம்பு வச்சுருக்கேன். எனக்கு மாங்காய் போட்டு வைக்கிற மீன் குழம்பு தான் ரொம்பவே பிடிக்கும். செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நான் மீன் போட்டுட்டேன். இப்போது இதை நீ போட்டு கிளறிட்டுலாம் இருந்தீங்கன்னா போட்டு மீனை போட்டு ஒரு கிண்டு கிண்டுவோன்னா கிண்டக்கூடாது, லைட்டாக அப்படி. ஏன்னா நம்ம சிம்மில் வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம சிம்மில் வச்சே தான் இந்த குழம்பு நான் வைக்க போகிறேன். கொஞ்சம் ரொம்பவுமே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது குழம்பு, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது குழம்பு, சரிங்களா? இங்கே பாருங்கள், லைட்டாக கிண்டி விட்டுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா லைட்டாக ஃப்ளேம் வந்து கொஞ்சம் லைட்டாக வைக்கணும், ரொம்ப ஹையில் வச்சிடக்கூடாது. ஸோ சிம்மில் வச்சே நீங்கள் இந்த குழம்பு மீன் வேக வச்சிங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்க்கலாம் மீன் வந்ததுக்கப்புறம் குழம்பு எப்படி வந்திருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போது மீன் வெந்திருக்கும். இங்கே பாருங்கள், அந்த சிம்மில் கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அந்த பக்கம் பாருங்கள் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம போட்ட மீன் வந்து நல்லா வெந்திருக்கு, தெரியுதுங்களா? சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அப்படியே நம்ம சிம்மிலே வச்சு இதை கொதிக்க வச்சு இந்த மீன் போடும்போது அந்த மீனோட டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்துட்டுருக்கு பாருங்கள். குழம்பும் நல்லா சூப்பராக வந்திருக்கு. உப்பு அந்த வாசனையே வந்து அந்த மீன் குழம்போட வாசனை வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் மாங்காய் போட்டு அந்த மீன் குழம்பு வச்சிங்கன்னா அதோட ஸ்மெல்லு இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவி நம்ம சாப்பிட போகிறோம். நல்லா சுட சுட சாதம் வடித்து, அதுவும் கொஞ்சம் நெத்து பதமாக, இன்னும் சொல்ல கேட்டிங்கன்னா ரேஷன் அரிசியில் நம்ம சாதம் வடித்து மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மீன் குழம்பு எப்படி இருக்குது நீங்களும் வீட்டில் வச்சு பார்த்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? Wow, super. Thank you friends. We will meet you next video. எப்படி இருக்கு சாப்பாடு?
சூப்பரா இருக்கு.
பபுமா?
பக்கா.
சூப்பராக இருக்கு. வறுவல்லாம் செம்மையா?